Hi, good morning. ரெசிபி channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் மண்டி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் மண்டி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செட்டிநாடு ஸ்பெஷலான இந்த ரெசிபி வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீட் நீட் மிளகாவை நான் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம கீரி போடக்கூடாது, இந்த மாதிரி குத்தி தான் போட்டுக்கணும். சின்ன சின்னதாக 10 15 எவ்வளோ ஓட்டை உங்களால் போட முடியும் அந்த அளவுக்கு ஓட்டை போட்டுக்கோங்க. இது கீரி போட்டால் ரொம்பவே காரம் ஏறிடும், நம்மளை சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நம்ம ஓட்டம் தான் போட்டுக்கணும். நமக்கு வந்து பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் தான் தேவையே ஒழிய காரம் அதிகமாக தேவையில்லை. அதனால் குத்தி போட்டுக்கிறோம். குத்தி போடும்போது நம்ம போடுற மசாலாவுடைய பொருட்கள்லாம் இதில் இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி குத்தி போடுறோம். உங்களால் எவ்வளோ ஓட்டை போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. எதுக்காக மெயினாக நமக்கு காரம் ஏறக்கூடாது, ஓரளவுக்கு காரம் இருந்தால் போதுமானதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம குத்தி போட்டுக்கிறோம். இந்த மாதிரி இந்த பச்சை மிளகா மண்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாத்தோட கொஞ்சமாக போட்டு, ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகா மண்டியை நம்ம வந்து போட்டு சாப்பிடக்கூடாது, தொட்டு தான் சாப்பிட்ணும். ஏன்னா பச்சை மிளகா உங்களுக்கே தெரியும் ரொம்ப காரமானது. இது ரொம்பவும் நம்ம அதிகமாக சேர்த்தக்கூடாது. அதனால் பார்த்து கொஞ்சமாக சாப்பிடுங்க. பாருங்கள், எல்லாமே நான் ஓட்டை போட்டுட்டேன். பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு ஃப்ரெஷ்ஷான மிளகாயாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஓட்டை ஒரு 10 ஓட்டைக்கு பக்கமாக போட்டிருக்கேன். இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் 20 25 இருக்கும். பூண்டு வந்து 10 15 பூண்டு இருக்கும், பெரிய பூண்டு. இதை வந்து ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வாணல் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து மெயினாக நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும். ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்க வேண்டியது தான். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து கருக விடக்கூடாது, கருகிடுச்சுன்னா அப்புறம் கசப்படுத்துக்கும். அதனால் பார்த்து உடனே டக்குன்னு வெங்காயத்தை போட்டுடணும். பூண்டையும் போட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கணும். அந்த ஆயிலே நல்லா வறுபடணும். நல்லா வறுத்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாக்கி ஓட்டப்பட்ட பச்சை மிளகாய் இதோட போட்டுக்கலாம். நமக்கு வந்து பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் இறங்கும், அதுதான் முக்கியம். காரம் வந்து கம்மியாக இருந்தால் போதும்.
கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கணும். மூணு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். பாருங்கள், பச்சை மிளகாவுடைய கலர் மாறணும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஆயிலில் போடும்போது நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஆயிலே போட்டுக்கிறோம். உப்பு வந்து 50 கிராம் புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோடு ஊற்றிக்கலாம். 50 கிராம் புளி வந்து சரியானதாக இருக்கும். அரிசி கழுவுற தண்ணி வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சு அந்த ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் கலந்து விட்டு நல்லா கொதிக்கணும். இது பாருங்கள், இப்படி தண்ணியாக இருக்கிறத நல்லா சுண்டி நல்லா கெட்டியாயிரும். இதுக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். அதுதான் புளிப்பு உப்பு இதோட இதை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம வெல்லம் போட்டுக்கிறோம். பாருங்கள், பச்சை மிளகாவோட கலர்லாம் மாறிடுச்சு. இது செட்டிநாடு ஸ்பெஷலான இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மண்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் டேஸ்ட்டு பார்த்துட்டீங்க திரும்ப திரும்ப செய்யுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய சின்ன வெங்காயம் பச்சை மிளகா மண்டி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இது தயிர் சாதம் மற்ற எந்த சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.